தற்போதைய அண்மை செய்தி, வாக்கு திருட்டு குறித்து வீடியோ வெளியிட்டு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீண்டும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ராகுல் காந்தி மீண்டும் வாக்கு திருட்டு குறித்த வீடியோவை வெளியிட்டு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். வாக்காளர் பட்டியலில் 5 வகையான வாக்கு திருட்டு நடந்துள்ளதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
जांच ने 5 तरीके की चोरी पकड़ी है। डुप्लीकेट वोटर, जिसका मतलब एक वोटर के नाम वोटर लिस्ट में अनेक जगह आ रहे हैं। फेक एड्रेस, मतलब एड्रेस है ही नहीं, या फिर house number 0। Bulk voter in single address, मतलब एक छोटे से घर में 40, 50, 60 लोग रह रहे हैं। इनवैलिड फोटोज, छोटी सी फोटो है या फिर फोटो ही नहीं है, और वो जो छोटी फोटो है वो दिखती भी नहीं है, कौन है, किसका चेहरा है नहीं पता लग सकता। Misuse of form 6। Form 6 first time voters के लिए होती है, मतलब जिनकी एज 18-20 साल की हो, मगर वोटर लिस्ट में 90 साल के लोग फॉर्म 6 का प्रयोग कर रहे हैं। चुनाव में 6,50,000 वोटर थे, उसमें से 1 लाख चोरी के थे। अब मैं आपको 5 उदाहरण देता हूं। ये देखिए, गुरकीरत सिंह डांग, इसका नाम 4 अलग अलग बूथों पे आता है। ये कैसे हुआ और क्यों हुआ? एक और उदाहरण, विशाल सिंह, वाराणसी में वोटर लिस्ट में नाम है और बेंगलोर में 2 बार वोटर लिस्ट में नाम आता है। क्या ये वाराणसी में वोट कर रहे हैं या बेंगलोर में वोट कर रहे हैं या दोनों जगह वोट कर रहे हैं? एक और उदाहरण देखिए, हाउस नंबर 0। तो आपने कभी सुना है हाउस नंबर 0? हमने तो नहीं सुना था, मगर बेंगलोर में हजारों हाउस नंबर 0 हैं वोटर लिस्ट पे। हाउस नंबर 35 की कहानी सुनिए। छोटा सा घर है, ज्यादा से ज्यादा 4 लोग रह सकते हैं, मगर इस 35 में 80 लोग वोटर लिस्ट में रजिस्टर्ड हैं। ये ERO ने कैसे अप्रूव किया, क्यों अप्रूव किया, पता लगाना है। अच्छा, अब ये देखिए वोटर लिस्ट, इनकी फोटो देखिए, या फोटो है ही नहीं या फिर छोटी छोटी फोटो है तो दिख नहीं सकती। इन वोटर आईडीज पे वोट दिया गया है। अब मैं आपको बताता हूं शकुन रानी की कहानी। फर्स्ट टाइम वोटर बनी है, 70 साल की आयु है। एक बार फॉर्म 6 का प्रयोग किया और उसके कुछ ही महीने बाद दूसरी बार फॉर्म 6 का प्रयोग होता है। 2 बार इनका नाम वोटर लिस्ट में आता है और फर्स्ट टाइम वोटर की लिस्ट में आता है। ये फर्स्ट टाइम वोटर हो ही नहीं सकती। तो क्या शकुन रानी जी ने वोट किया या किसी और ने शकुन रानी जी के लिए वोट किया? ये ही छुपाने के लिए CCTV का डेटा हमें नहीं दिया जा रहा है। और ये शकुन रानी जी अकेली नहीं है, ऐसे हजारों लोग हैं जिन्होंने फॉर्म 6 का प्रयोग करके।
இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் கூடுதல் விவரங்களை வழங்க இருக்கிறார். யோகேஸ்வரன், வாக்கு திருட்டு குறித்த வீடியோவை ராகுல் காந்தி வெளியிட்டு அவருடைய கருத்தை வெளியே பேசியுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு செய்யலாம்.
மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல், இதே போல கர்நாடக மாநிலத்தில் நடைபெற்ற மக்களவை தேர்தல், இப்படியான தேர்தல்கள்ல எப்படி முறைகேடு நடைபெற்றது, மீண்டும் மத்தியில தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி எப்படி அமைந்தது, இது தேர்தல் முறைகேடு நடந்ததால் தான் மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தது என்பதற்கான ஆதாரங்கள் தன்னிடம் இருக்கிறது, அதனை விரைவில் வெளியிடுவேன் என ராகுல் காந்தி தெரிவித்திருந்த நிலையில நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்புல அந்த ஆதாரங்கள் அனைத்தையுமே வெளியிட்டிருந்தார். குறிப்பாக ஒரே நபர் 4 வெவ்வேறு வாக்குச்சாவடிகள்ல அவருக்கான வாக்குப்பதிவு உரிமை வழங்கப்பட்டிருந்தது. இப்படியான முக்கியமான ஆதாரங்களை எல்லாம் அவர் வழங்கியிருந்தார். இந்த நிலையில்தான் நேற்று செய்தியாளர் சந்திப்பின் போது பத்திரிகையாளர்களுக்கு வழங்கப்பட்ட ஆதாரங்களை சமூக வலைதள பிரச்சாரமாக காங்கிரஸ் முன்னெடுக்க தொடங்கி இருக்கிறது இன்று முதல். அந்த அடிப்படையில் தான் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரும் நாடாளுமன்றத்துடைய மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி இன்று சமூக வலைதள பிரச்சாரத்தை இன்று முதல் தொடங்கி இருக்கிறார். அந்த வீடியோக்களினுடைய அடிப்படையில முன்னதாக காங்கிரஸ் கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து முக்கியமான தலைவர்களுக்குமே இந்த ஓட்டு திருட்டு தொடர்பாக ஓட்டு திருட்டு என்ற பெயரிட்டு வீடியோக்களை வெளியிட வேண்டும் என்று தலைவர்களை வலியுறுத்தியிருந்தது. அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் கூட ராகுல் காந்தி சற்று நேரத்திற்கு முன்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வீடியோ பதிவுல ஓட் சோரி எக்ஸ்போஸ்டு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது வாக்காளர் திருட்டை நாங்கள் வெளிக்கொண்டு வருகிறோம் என்ற அந்த தலைப்பின் கீழ் தான் ராகுல் காந்தி சரியா 8 நிமிடங்கள் 6 வினாடிகளுக்கு அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கார். இந்த வீடியோவில் ராகுல் காந்தி என்ன சொல்கிறார் என்றால், 1980 காலகட்டங்கள்ல இருந்து பிரியங்கா காந்தியும் தானும் அரசியல் நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு வருகிறோம். அரசியல் பின்புலத்துல எப்படி ஒரு பணிகளை செய்யப்பட வேண்டும் என்பது குறித்தான தங்களுக்கு ஆழ்ந்த அனுபவங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த நிலையிலே தேர்தலில் இப்போது என்னென்ன மாதிரியான விதிமுறைகள் கடைபிடிக்கப்படுகிறது என்பதெல்லாம் இருக்கிறது. உத்தரகண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போது நாங்கள் பிரச்சாரத்திற்காக சென்றதாக இருக்கட்டும் அல்லது வாக்கு சேகரிப்பாக வீடு வீடாக சென்றதாக இருக்கட்டும், பெரும் அளவிலான தங்களுக்கு மக்கள் வாக்காளர்கள் ஆதரவு அளித்திருந்தார்கள். ஆனால் தேர்தல் முடிவுகள் அப்படியாக அமையவில்லை. காங்கிரஸ் கட்சிக்கு தோல்வியே தந்தது. இந்த நிலையில்தான் தனக்கு தேர்தலில் ஏதோ நடக்கிறது என்ற பெரும் சந்தேகம் எழுந்தது. இந்த சந்தேகங்கள் அடுத்தடுத்து நடைபெற்ற ஒவ்வொரு மாநில சட்டமன்ற தேர்தலிலும் மற்றும் மக்களவை தேர்தலும் உறுதிப்படுத்த தொடங்கியது. இதற்காக தான் சமீபத்துல இந்திய தேர்தல் ஆணையத்திடம் இது குறித்தெல்லாம் நாங்கள் கேள்வி எழுப்பிய போது அவர்கள் டிஜிட்டல் ஆதாரங்களை வழங்காமல் கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான பக்கங்களை கொண்ட ஆவணங்கள் பேப்பர் ஆவணங்களாக வழங்கியிருந்தாங்க. இது அனைத்தையுமே சரிபார்ப்பது மிக கடினமான வேலை.
என்பதை அறிந்து கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மக்களவை தொகுதியில ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில பதிவாகக்கூடிய வாக்குகளை மட்டுமே நாங்கள் தொடர்ச்சியாக ஆய்வு செய்தோம். அந்த ஆய்வு செய்த போதே தங்களுக்கு பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த வாக்காளர் திருட்டு என்பது நடைபெற்றிருக்கிறது, போலியான வாக்காளர்கள் பலரும் வாக்களித்திருக்கிறார்கள். இப்படியான பல குற்றச்சாட்டுகளை தான் இந்த வீடியோவிலும் அவர் பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்துல இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்திற்குமே, இந்த மாதிரியான முறைகேடுகள் அனைத்திற்குமே நிச்சயம் தண்டனை வழங்கப்படும், காலம் விரைவில் பதில் சொல்லும் என்ற அந்த வாசகத்தையும் அவர் குறிப்பிட்டு தன்னுடைய வீடியோ என்பதை நிறைவு செய்திருக்கிறார். ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பாக கூட இந்திய தேர்தல் ஆணையம் பாராபட்சமாக நடைபெறக்கூடாது, ஆட்சி மாற்றங்கள் வரக்கூடும், இந்திய தேர்தல் ஆணையர்கள் இப்படியே இருந்துவிட முடியாது என்பதையெல்லாம் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையிலே பாஜகவிற்கு சாதகமாக இந்திய தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது என்று நேற்றைய தினம் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்த நிலையிலே இன்றைய தினம் இந்த ஊடக பிரச்சாரங்களின் மூலமாகவும் அதே போல சமூக வலைதள பிரச்சாரங்களின் மூலமாகவும் இந்த விஷயத்தை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய விதமாக ராகுல் காந்தி 8 நிமிடம் அடங்கியிருக்கக்கூடிய இந்த வீடியோவை வெளியிட்டு எப்படி இந்த வாக்காளர் திருட்டு முறை நடைபெறுகிறது, பாஜக எப்படி வெற்றி பெறுகிறது, ஒருவேளை இப்படி நடைபெறாமல் இருந்திருந்தால் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்க முடியுமா, இல்லை வேறு யார் ஆட்சிக்கு வந்திருப்பார் என்பதற்கான தெளிவான விளக்கங்களை எல்லாம் வழங்கியிருக்கார் இந்த வீடியோவின் மூலமாக அப்படின்றத இந்த 8 நிமிட வீடியோவை பார்க்கும்போது புரிந்து கொள்ள முடிகிறது.
யோகேஸ்வரன், தகவல்களுக்கு நன்றி.